இன்றைக்கி ஒரு பூமி பூஜையோட தான் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. அதேமாதிரி வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னடா 35 லட்சத்தில் ரோடு போட போகிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த ரோட்டை இப்போ கொஞ்சம் நேரத்தில் காமிக்கிறேன். அதேமாதிரி இப்போயே சொல்லிடுறேன், நம்ம எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது. இந்த கட்சி கவர்மெண்ட்டில் இருக்கனால நமக்கு ரோடு போட்டு தராங்க, அவ்வளோதான். கரெக்டாக இந்த மாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் ரோடு வந்து முடியும்னு நினைக்கிறேன். தார் ரோடு தான் போட போகிறாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து நம்ம சொந்த இடத்துல தான் நமக்கு நம்ம யூஸ்க்கு நம்ம ரோடு போட்டிருக்கோம். இந்த மாடு இருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் பஞ்சாயத்து தடம். நீங்களே பார்ப்பீங்க, போக போக இன்னும் நிறைய இடத்துல நல்லா சேறு மண் எல்லாமே இருக்கும். இதில் தான் டெய்லி நாங்கள் போயிட்டு வருவோம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் அவ்வளோலாம் ஆகாதா இதுக்கு?
அதுவும் உள்ளே இருக்கிற எல்லாருமே விவசாய குடும்பம். ஸோ டெய்லியும் காலையில் சாயந்தரம்னு சொசைட்டிக்கு கொண்டு போய் பால் ஊற்றுவோம். எல்லாமே இங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு தான் போய் ஆகணுங்கிறப்ப ரொம்ப ரிஸ்க்கு. நிறைய தடவை வழுக்கி விழுந்திருக்கோம். அது இல்லாமல் எல்லாரோட குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் உள்ளே வராது. நாங்கள் வெளியில் கொண்டு போய் மெயின் ரோட்டில் போய் தான் நாங்கள் ஏற்றிருந்தோம். இந்த சேறு சகதியெல்லாம் தாண்டி தான் டெய்லியும், அது மழையோ வெயிலோ எது வந்தாலும் சரி, நாங்கள் மெயின் ரோட்டுக்கு கொண்டு போய் ஸ்கூலுக்கு ஏற்றி விட்டுட்டு தான் வரணும். ஸோ ரொம்ப ரிஸ்கியான இடம் தான் இதெல்லாமே. ஸோ ரொம்ப வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம், ஏன்னா நான் இப்போ ஒரு பஞ்சாயத்தோட போகிறப்போனாவே தெரியும், அவங்க காட்டில் கொஞ்சம் வரும், அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை வரும். ஸோ அதெல்லாம் கடந்து இப்போ தான் ஒரு வழியாக சேங்ஷன் ஆகி போடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் எப்போ போட்டு முடிப்பாங்கன்னு தெரியல. ஸோ இதுக்கு அந்த அளவுக்கு 35 லட்சம் ஆகுமா ஆகாதாங்கிற அளவுக்கு நாலேஜ் எனக்கு இன்னும் வரல. ஸோ இருக்கிற காசு ஒழுங்காக ஒரு ரோடு போட்டு கொடுத்தா போதும். போட்டு கொஞ்சம் நாளே பேருந்து எடுத்துக்கிட்டு போகாம இருந்தால் சரி. இது மழை பெய்கிற இடம் தான், மேலே நம்ம பக்கத்துலேயே கரடுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் நல்ல ரோடாக போட்டுட்டா போதும். இத்தனை வருஷம் போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்ச மாதிரி இருக்கும். பார்த்தாவே தெரியும் சேறு சகதி இதில் டெய்லியும் போயிட்டு வர்றது. சிட்டிக்குள்ளே போடுற ரோட்லேயும் இதுக்கு மேலே குண்டு குழி இருக்கும். இருந்தாலும் இதில் அடிக்கடி வழுக்கி விழுவுறது ரொம்ப ரிஸ்க்கு. காலையில் சாயந்தரம்னு நாங்கள் ரோட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கணும். எப்படியோ ரோடு போட்டால் சரி. மேபி இப்போ தார் ரோடு வந்துட்டால் கூட எங்களுக்கு குழந்தைங்களுக்காக ஸ்கூல் பஸ் இல்லைனாலும் வேன் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எல்லா வகையிலுமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும் அந்த ரோடு வர்றது. ஸோ எந்த ஆட்சி யார் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ணால் ரொம்ப நல்லது தான். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வந்து மெயின் ரோட்டுக்கு போயிடுவோம். பூமி பூஜை பிடிச்சி ஆல்ரெடி எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்மளும் வேறு வேலையாக கிளம்பியாச்சு. போனதுக்கு 3 3 சாக்லேட் எடுத்துகிட்டு வந்தோம், அவ்வளோதான். எப்படியும் ரோடு வந்தால் சரி. எவ்வளோ தூரம் நாங்கள் இப்போ வந்து உள்ளேருந்து மழை காலமாக இருந்தாலும் மெயின் ரோட்டுக்கு வந்து ஆகணும், ஒரு சின்ன சாக்லேட் வாங்குறதுனா கூட. ஸோ இந்த ரோடு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.